நேற்று எங்க ஊர் சிவகங்கையில கூட ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம். என்னடா இவ்வளவு பெரிய கூட்டமா இருக்கே, என்ன ஒன்றும் சொல்லலை, எதுவும் மாநாடு எதுவும் ஒண்ணுமே சொல்லலையே, கொடி கிடி எதுவும் ஊண்டலையே அப்படின்னு நினைச்சிட்டு என்னடா கூட்டம்னு சொல்லி போய் வண்டியை நிப்பாட்டிட்டு பார்த்தா ஒரு எல்இடியில தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதியமைச்சர் அப்படியே திட்டங்களை வாரி இறைச்சிக்கிட்டு இருக்காரு, அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காரு. மக்கள் அப்படியே குதூகலமா கொண்டாடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து இப்படி போய் பார்த்தோம்னா சேரு வெறும் சேரா இருக்கு, அங்கிட்டு எல்இடி ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டே ரெண்டு இந்த தெருநாய்களை உட்காந்து அந்த என்ன பிஸ்கெட் வாங்கி போட்டு போக அதை வாங்கி தின்னுக்கிட்டு வெறும் சேர் காலி சேரியா கிடக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த திராவிட மாடல் அரசோட ஆட்சி அப்படி பிடிச்சிருக்கு. அப்படியே பிடிச்சா அப்பா பட்ஜெட்ல பாருங்க. அதுல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த ரெண்டு கையில வாட்ச் கட்டியிருப்பார் பாத்தீங்களா, அப்படியே அறிவு சுடர் அறிவாளி. இந்த மும்மொழி கொள்கையில கூட எங்களோட பிள்ளைகள் எங்க படிச்சா என்ன, தமிழ்நாடு மக்கள் இவ்வளவு பிள்ளைகளை படிக்கிறதுல அதை மட்டும் பாருங்க, நீங்க எங்க பிள்ளைகள் எங்க படிக்கணும் ஏன் பாக்குறீங்கன்னு சொன்னாரு ஒரு அறிவு சுடர் முன்னாள் அமைச்சர் பிடிஆர். அவர் வந்து பாத்தீங்கன்னா நிதியமைச்சராக இருக்கும்போது இந்த அடையாறு பக்கத்துல இருக்க கூவாறு இருக்கு பத்திலா, அது கருணாநிதி காலத்துல இருந்தே அந்த கூவாரை சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அடையாறு கூவாத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அது நிதியமைச்சர் இருக்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குனாப்ல. அது எந்த அடையாறுல எங்கிட்டு இருக்கு அந்த கூவாறு, வேற எந்த ஊர்ல இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா இப்பவும் அந்த கூவாறு அதே மாதிரிதான் இருக்கு. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி எங்க போச்சுன்னு தெரியல. அதே மாதிரி இப்ப வந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவருக்கு அப்புறம் புதுசா ஒரு நிதியமைச்சர் வந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா அவரும் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்து நாங்க கூவாத்தை சுத்தம் பண்றதுக்கு நிதியை ஒதுக்குறோம்னு சொல்லி போட்டாங்க. அவரும் சுத்தம் பண்ண மாதிரி தெரியல, கூவாறு அப்படியே தான் இருக்கு. சரி அதெல்லாம் போயிருச்சு அப்படின்னு பார்த்தா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு போட்ட பட்ஜெட்லையும் பாத்தீங்கன்னா அதே நிதியமைச்சர் என்ன பண்றாரு, மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு கோடி நாங்க வந்து எல்லாத்தையும் புல்லுகள்லாம் வாரி சுத்தம் பண்ணி போட்டுக்கிறோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி மூணு தடவை ஒதுக்கியிருக்காங்க கடந்த மூன்று ஆண்டுகள்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு ஒதுக்கி எங்கே போச்சு? ஒருவேளை கூவம் ஆத்துல வேலை செய்யும் போது முதல்ல எதுவும் முழுங்கிருச்சோ என்னன்னு தெரியல. அது ஏதாவது கேட்டுதான் சொல்லணும், என்னன்னு தெரியல, மக்களுக்கு என்ன கதை வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆகையினா தமிழ்நாட்டு மக்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்க வெட்ட வேஷம், நீங்க மக்களுக்கு எதுவும் நல்லது செய்யல, மக்கள் எல்லாரும் உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த தடவை உங்க ஆட்சிக்கு வந்து தகட கத்தான் தகடத்தான் தான் ஒன்றும் நடக்காது. ஏன்னா நேத்து போட்ட நீங்க காணொலியில போட்டு எல்இடியில போட்டு இந்த பட்ஜெட்டை விளக்க கொடுத்த பொதுமக்கள்லாம் பார்க்கணும்னு சொன்ன போட்ட லட்சணத்துல தெரிஞ்சிருச்சு. போட்ட சேர் அப்படியே தான் இருந்துச்சு. பாவம் அதுக்கு ரெண்டு காவலர்கள் போட்டிருந்தே அவங்க மட்டும்தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த லட்சணத்துல உங்க திராவிட மாடல் திருட்டு மாடல் அரசு இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. அதனால இனிமே உங்க பப்புலாம் வேகிறதுக்கு வேலை இல்லை.
இந்த பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு நீங்க பட்ஜெட் போட்ட மாதிரி தெரியல, உங்க கோபாலபுரத்துக்கு கும்பலுக்கு வந்து பட்ஜெட் போட்ட மாதிரி தெரியுது. அதனால மக்கள் வந்து எல்லாருமே இப்ப வந்து நல்லா இது பண்ணிட்டாங்க, திருந்திட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. இந்த மும்மொழி கொள்கையை வந்து எப்படி நீங்க எதுக்குறீங்க, எந்த மாதிரி பண்றீங்க, எந்த மாதிரி பித்தலாட்டம் பண்றீங்கிறதும் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு நல்ல கல்விய, ஒரு சமமான கல்விய இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சேரக்கூடிய கல்வியை வந்து முதலமைச்சர் வந்து எப்படி தடுத்துக்கிட்டு இருக்காரு, அக்கா கனிமொழி எப்படி தடுத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த அங்க இருக்கிற எம்பி எல்லாம் எப்படி வந்து வெளிநடப்பு செஞ்சு, இதுல ஒரு படி பாத்தீங்கன்னா இந்த வைகோங்கிறவங்கெல்லாம் வந்து மானம் வெக்கம் சூடு சூரணம் இதெல்லாம் இருக்கான்னு தெரியல. டெல்லி பாராளுமன்றத்துல நின்றுகிட்டு மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் கனிமொழி கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறாரு. ஏன்டா வெக்கம் கெட்டவங்களா, எதுக்குடா நீங்க எல்லாம் எம்பியா போய் அங்கே போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? கனிமொழி கிட்ட எதுக்கு நாங்க மன்னிப்பு கேட்கணும், மக்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இல்ல கேட்கிறேன். இப்ப யாரும் வந்து இந்த மும்மொழி கொள்கை வேணாம்னு சொன்னாங்களா? எல்லாரும் மக்களும் ஆதரிச்சு தானே இருக்காங்க. அப்படி இருக்க நாங்க எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இந்த மும்மொழி கொள்கையை விடாம இருக்கிறதுக்கு நீங்க கெட்டு இந்த தமிழ்நாட்டை கெடுத்து இந்த மாணவர்களோட வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்கு நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்காண்டி நீங்க தான் பகிரங்கமா இந்த எம்பி பூரா முப்பத்தி ஒன்பது எம்பியும் தமிழ்நாட்டு மக்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். மக்களுக்கு நல்லது செய்யத்தான் நீங்க போய் எம்பி அங்க உட்காந்துருக்கீங்களா, இல்ல சேர இப்படியே வச்சு தேய்ச்சி விட்டு same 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 puppy same same இது சொல்றதுக்கு இந்த தயாநிதி மாறன், இந்த சிவா திருச்சி சிவா, அப்புறம் கனிமொழி அக்கா, ஜெகத் ரட்சகன், இந்த மாதிரியான எம்பி எல்லாம் என்ன பண்றீங்கன்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு சேம் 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 என்ன சேம் சேம் கண்டீங்க நீங்க? மக்களுக்கான பிரச்சனை ஏதாவது பாராளுமன்றத்துல பேசிருக்கீங்களா? ஏதாவது பேசிருக்கீங்களா? அதெல்லாம் இல்ல. எது கொண்டு மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் அதை வந்து தடுக்கணும், அதை வந்து எதிர்க்கணும். அது நல்ல திட்டமா இருந்தாலும் அதை எதிர்க்கணும். எதிர்த்துவிட்டு சேம் சேம் சொல்லிட்டு வெளியில வந்துடணும். இது ஒரு பொழப்பு. இதுக்கு ஒரு முப்பத்தி ஒன்பது எம்பி வேற தேவை, இதுக்கு ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு. கேடு கெட்ட நாடு இந்த நாடு தமிழ்நாடு, கேடு கெட்டு குட்டியச்சரா போயிருச்சு. மக்கள் இதுக்கு மேல நீங்க விழிச்சு எழுந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தக்க பாடம் வந்து நீங்க திமுக அரசுக்கு இந்த திராவிட மாடல் கும்பலுக்கு கொடுக்கலைன்னா இதுக்கு மேலே உங்களை இந்த ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது. மக்கள் அதனால நல்லா சிந்திச்சுக்கோங்க. உங்க பிள்ளையோட எதிர்காலம் எல்லாம் வரப்போற இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் தான் இருக்கு. இதுக்கு மேலே நீங்க திமுகவுக்கு வாக்களிச்சு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க தலை நீங்களே மண்ணள்ளி போடுற மாதிரி. அதனால சிந்திங்கள், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.